விதமாக நமது புதுச்சேரியில் போலி மருந்து மாத்திரை தயாரிப்பு நிறுவனம் செயல்பட்டு அது பல மாநிலங்களுக்கு விற்பனைக்காக அனுப்பப்பட்டு அதன் மூலம் பல ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கிறது. புதுச்சேரிக்கே ஒரு அவமானமான ஒரு நிகழ்வாக பொதுமக்களுக்கு தெரிய வருது. இது எப்படி இருக்குதுன்னாக்கா, ஒரு மாநிலத்தில் ஆளக்கூடிய அரசு இடத்துலையே, அதாவது பிப்டிக் போன்ற இடத்துங்களே இந்த தயாரிப்பு நடந்துக்குது. இதை இந்த அரசு கவனத்தில் கொள்ளாமல் அவங்கள வந்து தயாரிக்க விட்டதுனால இன்னைக்கு பல உயிர்கள் இதால் பாதிக்கப்படுறதா தெரியுது. எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு இரக்கமற்ற மனிதர்கள் தெருநாய்களுக்கு உணவுல விஷம் வைத்து அந்த பெருக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கு செய்கிற மாதிரி இந்த படுபாவி செயல், பாதக செயலில் ஈடுபடுற இந்த நபர்கள் வந்து மக்களுடைய உயிரோட பணையம் வச்சு இந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கோசம் அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு போலி மருந்து அவருடைய இந்த செயல்பாடு வந்து புதுச்சேரிக்கே ஒரு அவமானம், ஒரு கேவலம். இப்படிப்பட்ட நிலையில தான் இந்த சபாநாயகர் இருக்கிறாரு. இந்த சபாநாயகருக்கு இந்த பதவியை கொடுத்த நமது சிஎம்மும் இந்த பிஜேபி கட்சியும் சிந்திக்கணும். ஏன்னா புதுச்சேரிக்கு ஒரு நல்ல ஒரு நிலைமையை ஏற்படுத்துறது தான் மத்தியிலேருந்து சில நியமனம் பண்ணுறாங்க. அந்த நியமனத்தை கொச்சப்படுத்தும் விதமாக இவர்கள் செயல்படுத்து புதுச்சேரி மக்களை வந்து அவங்களுக்கு என்ன சொல்றது, அவங்களுக்கு உண்டான அவமரியாதை ஏற்படுத்துறாங்க.
சுகாதாரத்துறை வந்து முதலமைச்சரோட கட்டுப்பாட்டுல இருக்குது. நீங்க சபாநாயகர் ராஜினாமா செய்ய சொல்றீங்க. ஆனா முதலமைச்சர் மேலேயோ என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்லாம் தொடர்புல இருக்காங்க, அவங்க மேல குற்றச்சாட்டு வைக்கிறது இல்லையே.
நான் எல்லாம் அதுல இல்லை. நான் வந்து சார் சார் இந்த மருத்துவத்துறை ஊழல்ல இல்லை சம்மந்தப்பட்டவங்க எல்லாரையும் தான் நான் தான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன். அரசியல்வாதிகளை எல்லாரையும் நீங்க விசாரணை வளைத்து கொண்டாருங்க. ஏன்னா இவர் வந்து டைரக்டா வந்து போட்டோவில் இருக்கிறார். யாரு? சபாநாயகர்.
சார், மருந்து கட்டுப்பாட்டு துறை தான் பெர்மிஷன் கொடுத்திருக்காங்க.
ஆமா
இப்ப முழுக்க முழுக்க இந்த வழக்கு ஃபுல்லாமே சுகாதாரத்துறை கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. முதலமைச்சரோட இலாக்கா தான்.
ஆமா சார்,
முதலமைச்சரை நீங்க குற்றச்சாட்ட மாட்டேங்கிறீங்களே.
அதான் முதலமைச்சரும் அது சம்மந்தப்பட்டிருந்தா விசாரணை வளைத்து கொண்டாடணும்னு தான் நான் சொல்றேன். நான் வந்து இதுல முக்கிய அரசியல்வாதிங்க எல்லாம் இருக்கிறாங்க
இல்ல, ராஜினாமா பண்ணுங்கன்னு சொல்லி செல்வம் சார் சொல்றீங்க. ஆனா முதலமைச்சரை ராஜினாமா செய்ய சொல்ல மாட்டேங்கிறீங்க.
சார். நான் வந்து பொதுவாக எல்லாரையும் தான் இதை சொல்றேன். முதலமைச்சரும் அது சம்மந்தப்பட்டிருந்தா அவரையும் வந்து விசாரணை வளைத்து கொண்டு வரணும், அவரும் ராஜினாமா பண்ணணும். அப்படி இல்லைனாக்கா அது நான் குற்றமற்றவர்கள்னு சொல்லிட்டு எல்லாரும் நிரூபிக்கணும்னு தான் சொல்றோம். நீங்க கேட்குற கேள்விக்கு நான் என்னன்னா, ஒரு சாராரு தப்பு பண்றாங்கன்றது சொல்ல வரல, பலரும் தப்பு பண்றாங்க. அதுல பட்டவர்த்தமா தெரிகிறவங்க பேரை மட்டும் தான் எங்களால் சொல்ல முடியும். அதுல வந்து சம்மந்தமா இருக்குதா இல்லையான்னு உபயோகித்து சொல்ல வேண்டியது பத்திரிகையாளர் நீங்களும், அதே நேரத்தில் சம்மந்தப்பட்ட அவங்க வந்து முன் வந்து அது ராஜினாமா பண்ணிட்டு போகணும், அவ்வளவுதான்.
சிபிஐ விசாரணை மீது நம்பிக்கை இருக்கா சார் உங்களுக்கு?
துணைநிலை ஆளுநர்.
சிபிஐ விசாரணை, ஏன்னா சிபிஐ விசாரணைக்கு பிறகுதான்.
அதைத்தான் அதாவது இன்னைக்கு நடக்கிறது பிஜி இடம் வழங்கி இருக்கிறாங்க. அந்த இடம் எப்படி அவர் கிடைச்சது? அவர் எந்த விதமான ஆவணத்தை கொடுத்து அந்த இடத்த அவர் எந்த கம்பெனிக்கு பேர்ல அவர் பதிஞ்சாரு? அப்ப எந்த ஆவணமும் இல்லாம அவருக்கு அடிப்படை எதுவும் தெரியாமையே அவருக்கு வந்து இந்த இடத்த வழங்கி இருக்கிறதா அதுவும் வந்து விசாரணையில தெரிய வந்துக்குது. அது அதிகாரிங்க இதுக்கு சம்மந்தப்பட்ட அரசியல்வாதிகளை மறைக்கிறாங்க. அன்னைக்கு யாரெல்லாம் அந்த 50க்கு இடத்த கொடுக்கல அதில் சேர்மனா இருந்தாங்க, அதே நேரத்தில் இன்னைக்கு இருக்கிற இந்த சபாநாயகர் இதுக்கு எப்படி உறுதுணையா இருந்தாரு, இதெல்லாம் விசாரணையில தெரிய வந்துக்குது. அந்த தெரிய வந்தாலும் அதிகார மையம் இன்னைக்கு அவங்க கையில இருக்கிறதுனால இதை வந்து போலீஸோ இல்ல அந்த விசாரணை அதிகாரிகளோ யாரும் வந்து இதை வெளியே விட தயங்குறாங்க. அதனால சிபிஐ விசாரணை வரத்துக்குள்ள இந்த ஒரு வெள்ளை அறிக்கை யாரெல்லாம் இதுல வந்து சம்மந்தப்பட்டுக்கிறாங்க, இவர்களுக்கு யாரெல்லாம் உதவி புரிஞ்சாங்க அரசியல்வாதிங்க, இதெல்லாம் வந்து வெளிப்படுத்தினாதான் மக்களுக்கு உண்மையான குற்றவாளி யாருன்னு தெரியும். அப்படி இல்லைனாக்கா நான் பொதுநல அமைப்புகளோட போன வாரமே போராடுறதுக்கு நாங்கள் முடிவு பண்ணி போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல டைம் கேட்டிருந்தோம். மத்திய அமைச்சர் மற்றும் துணை ஜனாதிபதி நியூ இயர் இதெல்லாம் வரதுனால போலீஸுக்கு அதிக பணி சுமை இருக்கிறதுனால இந்த போராட்டத்தை தள்ளி வைக்க சொன்னாங்க. அதனால நாங்கள் வருகின்ற 3ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை இந்த அரசியல் குற்றவாளிகள், அதாவது மருந்து சம்பந்தமா அதிகாரிகளை கைது பண்றாங்க தவிர இந்த அரசியல் குற்றவாளிகள் அரசியல் முக்கிய பதவியில் இருந்துங்கன்னு இந்த குற்றத்துக்கெல்லாம் உடந்தையா இருந்துட்டு அதை வந்து மறைக்கிறதுக்கு அவங்க வந்து அந்த அதிகாரிகளை நீங்க எங்களை பத்திலாம் இது பண்ணா உன்னை அந்த இடத்துல மாத்திடுவேன் அப்படின்லாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு தகவல், இந்த ராஜாவை கைது பண்ண பிறகு கைது பண்ணக்கூடாதுன்னு அவரு விசாரணைக்கு அழைக்கக்கூடிய ஒருத்தர் அவரை அரை மணி நேரமா ஒரு அதிகாரிட்ட எல்லாம் பார்த்துக்கலாம், விசாரிச்சுக்கலாம், நான் சொல்ற வரைக்கும் நீங்க அவர்கிட்ட ஒன்றும் செய்யாதீங்க இப்படிலாம் சொல்லிக்கிறாங்க. அப்ப அவர் ஜாமீன் வாங்குறதுக்கு அவங்க போயிட்டு அன்னைக்கு அவர் தப்பிச்சிட்டாரு. ஆனா திரும்பவும் வேற ஒரு வழக்குல கைது பண்ணப்பட்டு தான் இன்னைக்கு வெளியே கொண்டாடப்பட்டது. அப்ப முழுக்க முழுக்க புதுச்சேரி விசாரிக்கணும். விசாரணை வளையத்துக்கு வந்தாங்கன்னாக்கா எல்லோருடைய முகத்திரையும் இதுல கிழிக்கப்படும்.
அப்ப சேர்மன் தொடர்புன்றீங்க.
எல்லாருக்கும் இருக்குதுன்ற
பேரு எங்களுக்கு தெரியல, அதனால தான்.
இல்ல, சபாநாயகர் பேரை நேரடியா சொல்றீங்க.
நான் அந்த அந்த விசாரணை அறிக்கையை நான் ஒரு தகவலா கேட்டுக்கிறேன். அது வந்துச்சுன்னா அது பேரோட நான் உங்களுக்கு சொல்றேன்.
ஏற்கனவே உங்களிடம் வந்து மோதல் போக்கில் இருக்கக்கூடிய நபர்கள் பேரை மட்டும்தான் சொல்றீங்க. துணைநிலை ஆளுநர் சத்தியமூர்த்தி அவர் வந்து ஆதரவாளராக இருந்தார், அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு, அவங்க ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காரு, அதை சொல்ல மாட்டீங்க. துறை சம்பந்த முதலமைச்சரை சொல்ல மாட்டீங்க. அமைச்சர்கள் நிறைய பேர் சொல்றாங்க.
இதெல்லாம் நான் எல்லாரையும் தான் சொல்றேன்.
இதெல்லாம் இல்ல, ஒட்டுமொத்தமா அவங்களும் இன்வால்வ் ஆயிருக்காங்களா, அதையும் சொல்ல சொல்லணும்ல.
எனக்கு வந்து சார் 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 நான் என்னன்னா இன்னைக்கு சபாநாயகருடைய அந்த போலி மருந்து தயாரித்த ராஜா மற்றும் அவருடைய கூட்டாளிகள்லாம் அதில் கூட இருக்கிறாங்க. மத்திய நிதி அமைச்சர்கிட்ட இவர் சிபாரிசு பண்ணதுக்கு முதல் கொண்டு ஒத்துக்கினார் இல்ல, நான் போன இட்டு போனது உண்மைன்னு தான் சொல்றாரு. நீ அப்ப உண்மைன்னு சொன்னவர்கிட்ட நீங்க இன்னும் விசாரிக்கலையேன்ற அவர்கிட்ட என்ன விசாரணை பண்ணீங்க? தெரியாத எவ்வளவு பேர் ஒன்னா நம்ம சொல்லலாம். தெரிஞ்ச ஒரு குற்றவாளியை கண்ணுக்கு முன்னாலே நிக்கக்குள்ள அவரை நீங்க விசாரிக்க மாட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? இதை நீங்க முதல்ல சொல்லுங்க. பத்திரிகையாளர் நீங்க கேட்டீங்களா? முத நீங்க கேட்டீங்களா
முன்னாள் IFS அதிகாரி துணைநிலை ஆளுநர் ஃபங்க்ஷனில் போய் கலந்துருக்காரு, ஆதரவாளராக இருந்திருக்காரு.
சார்? இப்ப
அவர் வந்து பிஜேபி தலைவராக கொண்டு வரதுக்கு துணை ஆளுநர் வந்து எல்லா வேலையும் பார்த்தாரு.
சார் நான் கூட யாராவது நான் ஒரு பத்திரிகை வச்சு அழிச்சாக்கா நான் போவேன்.
ஆனா அவருடைய பேர் எதுவும் சொல்ல
அவங்க யார் எவருன்னு பேக்ரவுண்ட் எனக்கு தெரியாது. ஆனா ஒருத்தரை நான் இட்டும் போய் ஒரு மத்திய மதிட்டு இட்டும் போறேன்னா அவர் பேக்ரவுண்ட் இல்லாத நான் இட்டும் போக முடியாது. அதை ஞாபகம் வச்சுங்க. நான் ஒரே ரூம்ல போய் தங்கிட்டு ஒரே ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொன்னா இது நமக்கு தன்மை. அது நான் என்னன்னா ஆதாரபூர்வமா கிடைச்ச ஒரு தகவலை விட்டுட்டு நீங்க விசாரணை வளையத்துக்கு கொண்டாடாத. நீங்க பத்தாம் உதவுமா இவங்களா இருக்குமா அவங்களா இருக்குமான்னு இன்னைக்கு கண்ணுக்கு தெரிஞ்சே இருக்கிற குற்றவாளியை நீ கண் முன்னால் நிறுத்தக்குள்ளேயே நீங்க கண்டுக்க மாட்டாது இருக்குள்ள எனக்கு இது அதான் ஒண்ணு ஒன்னா தான் போகணும்.
இல்ல. துணை முதலமைச்சர் அவருடைய பேக்ரவுண்ட் தெரிஞ்சுதான் முதலமைச்சர் அனுமதி கொடுத்திருப்பாரா சுகாதாரத்துறைக்கு?
பல பேரை ஒரே நேரத்துல குற்றம் தூக்கிட்டு நான் முதலமைச்சரையே இதுல கண்டிக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்படிப்பட்ட குற்றம் சம்பந்தப்பட்டவரை அவர் கார்ல ஏற்றி சுத்தத்தே தப்புன்ற அப்புறம் என்ன நான் முதலமைச்சருக்கு நான் சப்போர்ட் பண்றேன். முதலமைச்சர் அவர் கார்ல ஏற்றி போறதே தப்புன்றேன். எப்ப பார்த்தாலும் அவர் கார்ல ஏறி போறாரு. பிரதேசம் அதாவது மத்திய பிரதேசம், அசாமு, கேரளா, தமிழ்நாடு, இன்னும் புதுச்சேரியில் பல இடங்கள்ல இந்த மாத்திரை விற்பனை ஆகி பொதுமக்கள் அந்த மாத்திரைகளை உட்கொண்டு அவங்களுக்கு என்ன நிலைமையில இருக்கிறாங்கன்றது இன்னைக்கு நம்மளுக்கு அதிர்ச்சியா இருக்குது. இப்படிப்பட்ட நிகழ்வுகளை நடத்திய இந்த ராஜா என்பவர் பல குற்றங்களை புரிந்தவராக அவர் தெரிய வருது. பல மாநிலங்களில் இவர் வந்து இவர் பேரில் வழக்கு இருந்தும் இன்னைக்கு புதுச்சேரியில் அவர் செல்வ செழிப்போட இருந்துக்கிறார். அதற்கெல்லாம் காரணம் யாருன்றத, அவருக்கு பின்னாடி யார் இருக்கிறதுன்றது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக இருக்குது. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏற்கனவே கூட ஒரு மருத்துவ ஊழல் ஏதாவது எப்படி நடந்துச்சுனாக்கா அந்த காலாவதி மருந்து கொள்முதல் வழக்கில் முன்னாள் மருத்துவத்துறை கண்காணிப்பாளர்கள்லாம் கண்காணிப்பு இது டைரக்டர் 2 பேர் கைது பண்ணி சிறைக்கெல்லாம் அனுப்பிச்சாங்க. ஆனால் அவங்களுக்கு பின்னாடி இருந்த அரசியல்வாதிகளை யாரையும் வந்து விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரல. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு இந்த ராஜா என்பவருக்கு இவ்வளோ செல்வாக்கா இன்னைக்கு புதுச்சேரியில் அவர் இந்த மருந்து தொழிற்சாலையை, அதாவது போலி மருந்து தொழிற்சாலையை தொடங்கி பல ஆயிரம் கோடியை வந்து சம்பாரிச்சு இன்னைக்கு சிறையில் அடைக்கப்பட்டுக்கிறாங்க. ஆனா அதுக்கு பின்னணியில் உள்ள அரசியல்வாதிகளை பத்தி யாரும் கண்டுகொள்ளாம இருக்கிறது, விசாரணை வளையத்துக்கு கொண்டாம இருக்கிறது பெரிய வேப்பா இருக்குது. இது சம்மந்தமாக நாங்கள் வந்து மேதகு ஆளுநர் அவர்கள்கிட்ட 3/11/2025 அன்று ஒரு மனு கொடுத்துருந்தேன். அந்த மனுவில் என்ன கொடுத்துருந்தேன்னாக்கா, நான் வந்து இந்த இது சம்மந்தமாக சிபிஐ விசாரணை நீங்கள் தொடங்கிறதுக்கு உத்தரவிடணும். அதே நேரத்தில் இது வந்து பல மாநிலங்களுக்கு இந்த மருந்து சப்ளை ஆகிக்கிறதுனால, போலி மருந்து சப்ளை ஆகிக்கிறதுனால இப்போ இந்த என்ஐ அந்த விசாரணைக்கும் தேசிய புலனாய்வு முகமையும் விசாரிக்கணும், அப்பதான் இதுக்குடைய உண்மை வெளியே வரும்னு சொல்லிட்டு நான் மனு கொடுத்துருந்தேன். மனு கொடுத்துட்டு நான் வழக்குக்கும் போய்க்கிறேன். வழக்கு வந்து கோர்ட் லீவுன்றதுனால அது நிகழ்வு இருக்குது. அந்த அதுக்கு இடையில வந்து நம்ம துணை ஆளுநர் அவர்கள் இது சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைத்தா அறிவிச்சுக்கிறாங்க. அதுக்கு அவருக்கு என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் இந்த சிபிஐ விசாரணை மத்திய அரசு இது விசாரிக்கிறதுனால இதில் வந்து மத்தியில் ஆளக்கூடிய அரசு இந்த புதுச்சேரியில் இருக்கிறதுனால இதில் வந்து உண்மையான குற்றவாளிகள் தப்பிச்சுருவாங்களோ அப்படின்ற ஒரு ஐயம் நம்மளுக்கு இருக்குது, இதுதான் பொதுமக்களுக்கு இருக்குது. அதனால நாங்கள் என்ன செய்யறோம்னாக்கா, இந்த விசாரணை வளையத்துக்குள்ள இப்போ சிபிஐ வரத்துக்குள்ளேயே இந்த சிபிசிஐடி விசாரிச்சாங்க இல்லைங்களா, அதனுடைய உண்மை தன்மையை வெள்ளை அறிக்கை வெளியிட வேணும். அப்பதான் வந்து இதுல யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டுக்கிறாங்க. ஏன்னா நேரடியாகவே வந்து சபாநாயகர் பேர்ல ஒரு குற்றச்சாட்டு இப்போ பட்டவர்த்தமா தெரியுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரு மத்திய நிதி அமைச்சர்கிட்ட இந்த மருந்து தயாரிப்பு குற்றவாளியான ராஜா அவர்களை அழைத்து கொண்டு மத்திய நிதி அமைச்சர் சென்று அவங்ககிட்ட 100 கோடி ரூபா கடன் பெறத்துக்கு சிபாரிசு செய்ய சொல்லி கேட்டுக்கிறதா எல்லா பத்திரிகையிலையும் வந்தது. அது பத்திரிகை வாயிலாகவும் தெரிய வந்தது. ஆனா அது உண்மை நிலையை வந்து இது யாரும் மறைக்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்த பல கோடி பல ஆயிரம் கோடி இல்லை ஊழலில் சம்பாரிச்ச இந்த பணத்தை ஒயிட்டா மாத்துறதுக்கு தான் இந்த பேங்க் மூலியமா அந்த பணத்தை பெறத்துக்கு இவங்க முயற்சி செஞ்சுக்கிறாங்க. இதுக்கு சபாநாயகர் முழு ஒத்துழைப்போட இருந்துக்கிறாரு. அன்னைக்கு அவர் தேடக்குள்ள கூட இது வந்து இந்த சட்டமன்றத்துக்குள்ள அவர் சுத்தி இருந்ததா சொல்றாங்க. அப்படி இருக்கக்குள்ள இதுக்கு அடைக்கலம் கொடுத்த சபாநாயகர் இது சம்பந்தமா மௌனம் காக்கிறது எந்த விதத்துல நியாயம் கிடையாது. இதை வந்து கவர்னரும் இதை வந்து கண்டுக்காம இருக்கிறது எந்த விதத்துலையும் புதுச்சேரி மக்களை நம்பகத்தன்மை இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்குது. இது அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சபாநாயகர் இந்த குற்றச்சாட்டுக்கு எந்த ஒரு பதிலும் மழுப்பலா சொல்லின்னு போறாரு தவிர உண்மையை வந்து அவர் வெளியே சொல்றதுக்கு அஞ்சறாரு. ஏன் அவர் பல குற்றம் இருக்குதுன்றது நல்லாவே தெரியுது நம்மளுக்கு. அப்படி இருக்கக்குள்ள இந்த விசாரணைக்கு அவர் சிபிஐ விசாரணை வரத்துக்குள்ள அவர் ஒண்ணு அவரா பதவி ராஜினாமா பண்ணணும். அப்படி இல்லைன்னா கவர்னரும் சிஎம் அவர்களும் அவரை வந்து பதவி நீக்கம் செய்யணும். பதவி நீக்கம் செஞ்சுட்டு குற்றமற்றவர்னு நிரூபிச்சிட்ட பிறகுதான் அவர் அந்த சீட்ல உக்காரணும். ஏன்னா வர ஜனவரிக்கு மேல சட்டமன்றம் கூடணும், பிப்ரவரி மார்ச்சுக்குள்ள சட்டமன்றம் கூடணும். அப்ப இந்த விசாரணை தொடங்கிட்ட பிறகு இவர் சபாநாயகராக இருந்து சபையை நடத்தினாக்கா இது மக்கள் விரோத செயல்பாடா அமையும். அதனால நம்ம என்ன சொல்றோம், இந்த ஊழல் குற்றம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா மக்கள் வந்து அஞ்சுறாங்க. ஒரு மருந்து கடையில போய் மருந்து வாங்கினா இது ஒரிஜினல் மருந்து. ஏன்னா அந்த பேட்ச் ஃபுல்லா வந்து ஊர் ஃபுல்லா சுத்தி நிற்குது. நேற்று கூட பாத்தீங்கன்னாக்கா 2-3 மருந்தகம், அதாவது மெடிக்கல் ஷாப்பை சீல் வச்சுக்கிறாங்க. அப்ப இது வந்து எந்த அளவுக்கு இந்த மருந்து மக்கள் மத்தியில விநியோகப்பட்டு அவர்களோட உயிரோட விளையாடி இருக்கிறாங்க. இந்த மக்களுடைய உயிரை பணைய வைத்து தயாரிக்கப்பட்ட இந்த போலி மருந்து மாத்திரை புதுச்சேரியில தயாரிக்கப்பட்டது. அந்த தயாரிக்கப்பட்ட மருந்து மாத்திரைகளுக்கு புதுச்சேரி அரசாங்கத்தின் 50 இடத்தையும் கொடுத்துக்கிறாங்கன்றது தான் இதுல வந்து நம்ம உள்வாங்கி பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. எப்படின்னு பாத்தீங்கன்னா அரசாங்கமோ இல்ல காவல்துறையோ மறைச்சிட்டு இந்த வழக்கை வந்து அதிகாரிகள் பேர்ல மட்டும் குற்றத்தை சுமத்திட்டு அவங்களை கைது செஞ்சுட்டு விட்டுட்டு வேடிக்கை பார்த்தாங்கனாக்கா, நாங்க இதை வேடிக்கை பார்க்காத மக்களை திரட்டி பொதுநல அமைப்பு காரைக்கால் புதுச்சேரி பொதுநல அமைப்புன்னு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி தொடர் போராட்டம் நடத்தி இந்த சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளை கைது செய்யும் வரை எங்களோட போராட்டம் தொடரும் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன்னா இந்த மருந்து விவகாரத்துல வந்து சபாநாயகர் மட்டும்தான் நீங்க வந்து குற்றச்சாட்டு கொடுக்குறீங்க. சபாநாயகர், அமைச்சர்கள், முதலமைச்சர், துணைநிலை ஆளுநரும் இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்க.
நான் தான் எல்லாரையும் சொல்றேன்.
எதிர்கட்சிகள் வந்து சொல்றீங்க. நீங்க வந்து சபாநாயகர் மட்டுமே சொல்வதற்கான காரணம் என்ன? மற்றவங்க யாரும் இதுல வந்து இன்வால்வ் ஆகல.
நான் எல்லாரையும் தான் சொல்றேன். இப்ப சபாநாயகர் பட்டவர்த்தமா தெரிகிறார். இந்த ராஜா என்பவரை அவரும் அவர் கூட இருக்கிற இன்னொரு பிஜேபி முக்கிய பொறுப்புல உள்ளவரும் மத்திய நிதி அமைச்சர்கிட்ட அழைச்சின்னு போய் அவர்கிட்ட சிபாரிசு பண்ண படம் முத கொண்டு இருக்குது. அதையும் அவங்க ஒத்துக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் ஒத்துக்கின பிறகு அப்ப விசாரணை வளையத்துக்குள்ள ஏன் நீங்க வர மாட்டீங்க? உங்களை யார் தடுக்கிறாங்க? நீங்களே வந்து பாதுகாப்பு பண்ணிக்கிறீங்க இந்த அரசாங்கம். இப்ப பாத்தீங்கன்னா சபாநாயகர் அவர் வேலையை விட்டுட்டு இன்னைக்கு இப்ப எந்த திரைப்படம், இப்ப நேற்று கூட முந்தானத்து ஒரு திரைப்படம் நடந்தது பாத்தீங்களா? அதுல என் தொகுதியில ஒரு விளையாட்டு திறன் திறக்கிறாங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நான் எங்கேயா நிக்கிறேன் பாத்தீங்களா? அப்ப இவர் என்னன்னாக்கா மத்திய மந்திரி வந்தாலும் சரி, யாராவது மத்தியில இருக்க துணை ஜனாதிபதி வந்தாலும் சரி, இன்னைக்கு அதே நேரத்துல மத்தியில இருந்து கட்சி தலைவர் யாராவது வந்தாலும் அவர் என்ன செய்வாரு, நேரா போயிட்டு கட்சி ஆபீஸ்ல உட்காந்துக்குவாரு. இவர் வந்து இந்த சபாநாயகர்.